இந்தியாவில் whatsapp, telegram, snapchat போன்ற மெசேஜிங் ஆப்களுக்கு செயல்பாட்டில் உள்ள sim கார்டு அவசியம். Whatsapp, telegram, signal, snapchat போன்ற மெசேஜிங் தளங்கள் பயனர்கள் தங்களின் சேவைகளை பயன்படுத்த செயல்பாட்டில் உள்ள ஆக்டிவ் sim கார்டை வைத்திருக்க வேண்டும் என்று இந்திய தொலைத்தொடர்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. ஆப் அடிப்படையிலான தொடர்பு தளங்களுக்கு இவ்வாறு தொலை தொலைத்தொடர்பு போன்ற ஒழுங்கு விதிமுறை விதிக்கப்படுவது இதுவே முதல் முறை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட Telecommunication Cyber Security Amendment Rules twenty twenty five படி இந்த தளங்களுக்கு தொண்ணூறு நாட்களில் sim டு டிவைஸ் தொடர்ச்சியான இணைப்பை கண்டினியூவஸ் sim பைண்டிங் செயல்படுத்தவும், நூற்று இருபது நாட்களில் இண இணக்கப்பட்டு கம்ப்ளையன்ஸ் அறிக்கைகளை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விதிகள் மெசேஜிங் ஆப்களை டெலிகம்யூனிகேஷன் ஐடென்டிஃபயர் யூசர் என்டைட்டிஸ் ஆக வகைப்படுத்துகின்றன. பதிவு செய்த sim கார்டு சாதனத்தில் செயல்பாட்டில் இல்லாவிட்டால் அல்லது sim அகற்றப்பட்டால் அந்த ஆப் இயங்கக்கூடாது என்று கட்டாயப்படுத்தப்படுகிறது. வலை உலாவி பிரவுசர் மூலம் அணுகும்போது ஒவ்வொரு ஆறு மணி நேரத்திற்கும் தானாகவே லாக் அவுட் செய்து மீண்டும் கியூஆர் குறியீட்டின் மூலம் மொபைல் சாதனம் வழியாக மறுபரிசோதனை செய்ய வேண்டும். தொலைத்தொடர்பு துறையின் கூற்றுப்படி ஒரு குறிப்பிட்ட செயல்பாட்டில் உள்ள sim கார்டு இல்லாமல் இந்த ஆப்களை பயன்படுத்த முடியாத வகையில் இந்த விதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதிகாரிகள் இதைப்பற்றி கூறுவதாவது: தற்போதைய ஆப் சரிபார்ப்பு முறையில் உள்ள பலவீனத்தை தீர்க்க இந்த உத்தரவு அவசியமானது. பெரும்பாலான மெசேஜிங் தளங்கள் நிறுவும்போது மட்டுமே மொபைல் எண்ணை சரிபார்க்கின்றன. அதன் பின்னரும் sim அகற்றப்பட்டாலும் அல்லது செயலிழந்தாலும் ஆப் இயங்க தொடர்கிறது. இந்த குறைபாட்டை அடிப்படையாக கொண்டு சைபர் குற்றவாளிகள் மற்ற சிம்முக்கு மாறி அல்லது சிம்மை செயலிழக்க செய்து ஆப்களை பயன்படுத்தி மோசடிகளை மேற்கொள்வதாக Cellular Operators Associations of India, Reliance Jio, Airtel, Vodafone Idea ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனால் அழைப்பு பதிவுகள் அல்லது இடம் தகவல் தகவல்களின் மூலம் தடயம் அறிதல் கடினமாகிறது. இந்திய சைபர் குற்றத்தடுப்பு ஒருங்கிணைப்பு மையத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பாதியில் இந்தியா மாதத்திற்கு சராசரியாக ரூபாய் ஆயிரம் கோடி அளவுக்கு சைபர் மோசடிகளில் இழந்துள்ளது. இந்தியர்களை குறிவைத்து நடந்த சைபர் மோசடிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவை தென்கிழக்காசிய நாடுகளிலிருந்து தோன்றியவை.
இது போன்ற கடுமையான பாதுகாப்பு நடைமுறைகள் இந்திய நிதித்துறையில் ஏற்கனவே உள்ளன. யூபிஐ மற்றும் வங்கி ஆப்கள் அனுமதியற்ற அணுகலை தடுக்க sim சரிபார்ப்பை கட்டாயப்படுத்துகின்றன. மேலும் செபி sim கார்டுகளை வர்த்தக கணக்குகளுடன், ட்ரேடிங் அக்கவுண்ட்ஸுடன், பயோமெட்ரிக் சரிபார்ப்புடன் இணைக்கும் வகையில் முன்மொழிந்துள்ளது. ஆனால் சைபர் பாதுகாப்பு நிபுணர்களின் கருத்துக்கள் வேறுபடுகின்றன. போலியான அல்லது கடன் அடையாள ஆவணங்களை பயன்படுத்தி புதிய sim கார்டுகளை பெற்றுவிட ஸ்கேமர்ஸ்க்கு இன்னும் வாய்ப்பு இருப்பதால் இதன் பயன் குறைவு என சில நிபுணர்கள் மீடியா நாமாவுக்கு தெரிவித்துள்ளனர். இதற்கு தொலைத்தொடர்புத்துறை வட்டாரங்கள், மொபைல் எண்கள் இந்தியாவின் மிக வலுவான டிஜிட்டல் அடையாளமாக உள்ளதால் இந்த விதிகள் சைபர் பாதுகாப்பு பொறுப்புணர்வை மேம்படுத்தும் என்று வாதிடுகின்றனர். வாட்ஸ்அப்பின் உரிமையாளர் மெட்டா உட்பட எந்த பாதிக்கப்பட்ட தளங்களும்.